My dear friends, இன்னைக்குள்ள வாக்குத்தத்த வசனம் உபாகமம் 1:11 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? நீங்கள் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. My dear friends, நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம எல்லாத்துலேயும் ஆசீர்வதிக்கப்படணும், எல்லாத்துலேயும் பெருக்கத்தை பார்க்கணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். அதே மாதிரி தான் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலையும் 1000 மடங்கு நீங்கள் பெருகி இருக்கணும் அப்படின்ட்டு விரும்புகிறார். இந்த பெருக்கத்தை நம்ம வாழ்க்கையில் எப்படி நம்ம அடையிறது, நம்ம எப்படி இந்த 1000 டைம்ஸ் இன்க்ரீஸை நம்ம பெறுறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கும்போது, முதலாவது நம்ம ஆண்டவரோட ஒரு உறவை நாம் வைத்து இருக்க வேண்டும். நம்மளுடைய சித்தங்கள், நம்மளுடைய ஆசைகள், நம்மளுடைய திட்டங்கள் எல்லாமே நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். உம்முடைய சித்தம் என்னோட வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் அப்படின்ட்டு நம்ம வேண்டிக் கொள்ளணும். அதை தான் நம்ம மத்தேயு 6:33 பார்க்குறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் எப்பவுமே முதலாவது ஆண்டவரை தான் நம்ம தேடணும், அவரை தான் நம்ம நோக்கி பார்க்கணும் அப்படின்ட்டு அவர் ஆசைப்படுறார். ஆமாம், அவர் நிறைய ஆசீர்வாதத்தை கொடுக்குறார், நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரு, கிஃப்ட்ஸ் கொடுக்குறாரு, நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. ஆனால் அது மேலே நம்ம கண்ணை வைக்கும் போது நம்ம அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், அதை தான் நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம். ஆனால் ஆண்டவர் வந்து நம்ம கண் எல்லாமே அவர் மேலே இருக்கணும், அவருடைய சித்தங்கள் நிறைவேறணும் அப்படின்ட்டு தான் நம்ம எப்போவுமே யோசிக்கணும் அப்படின்ட்டு அவர் விரும்புகிறார். அவருடைய சித்தத்தை படி நம்ம வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு யோசிக்கிறார். நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறது மட்டும் நம்ம பார்க்காம ஆண்டவர் என் வாழ்க்கைக்கு என்ன வச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு அவர் விரும்புகிறார். ஸோ முதலாவது அவரோட ஒரு க்ளோஸான ஒரு உறவை நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டும். ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து அவருடைய சித்தம் என்னன்னு தெரிஞ்சு நம்ம ஜெபம் பண்ணி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையை நடத்த வேண்டும். ரெண்டாவது, நம்ம அவருடைய சித்தத்தை நம்ம அறிந்த பின்பு அதன்படி நம்ம நடக்க வேண்டும். நிறைய முறை அவருடைய சித்தத்தை நம்ம தெரியும் போது, ஐயோ இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், என்னோட டிசையர்ஸ், என்னோட ஆசைகள்லாம் நான் விட்டுட்டு, என்னோட கம்ஃபர்ட் ஜோனெல்லாம் விட்டுட்டு நான் இது வெளியே போக வேண்டியதாக இருக்குது, அவருடைய சித்தத்தை நான் நிறைவேற்றணும் அப்படின்னா அது ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது அப்படின்னு நம்ம நிறைய முறை யோசிச்சுட்டு அதை விட்டுருவோம். வெறும் நம்ம வாயால் ஆண்டவர் ஆராதிச்சுட்டு நம்மளுடைய ப்ரேயர்ஸ் மட்டும் பண்ணிட்டு ஜெபம் மட்டும் செஞ்சுட்டு நம்ம அவருடைய சித்தத்தின்படி நம்ம கீழ்ப்படியும் மறந்துடுறோம். ஆனால் நம்ம உபாகமம் 28:1 நம்ம பார்க்குறோம், இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். My dear friends, நம்ம ஆண்டவருடைய சத்தத்திற்கு நம்ம செவி கொடுத்து அவருடைய சித்தத்தின்படி நம்ம நடக்கும் பொழுது, அவருடைய கட்டளைகள் எல்லாவற்றையும் நம்ம செய்யும்போது அவருக்கு நம்ம கீழ்ப்படிந்து வாழும் பொழுது ஆண்டவர் நம்மளை மேன்மையான இடத்துல வைப்பார், நம்மளை விருத்தி அடைய செய்வார், ஆசீர்வதிப்பார். ஸோ ஆண்டவர் அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படியும்படி நம்ம அதை செய்யும்படி விரும்புகிறார். ஸோ ரெண்டாவது, நம்ம விருத்தி அடைகிறதுக்கு அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து அதற்கேற்றபடி நம்ம நடக்க வேண்டும். மூன்றாவது, அவருக்கு கொடுப்பது. நம் லூக்கா 6:38 நம்ம பார்க்குறோம், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். ஸோ ஆண்டவர் அவருக்கு கொடுக்கும்படி நம்மளை விரும்புகிறார். நம்மளுடைய காணிக்கையாக இருக்கட்டும், நம்மளுடைய நேரத்தை அவருக்காக செலவிடும்படியாக இருக்கட்டும், மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அது மட்டும் இல்லாமல் ஊழியம் செய்ய வேண்டும், நம்மளுடைய நேரத்தெல்லாம் ஆண்டவருடைய மகிமைக்கு செலவிட வேண்டும் அப்படின்ட்டு ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் சொல்லலாம், எனக்கே கொஞ்சம் தான் இருக்குது, அந்த கொஞ்சத்தையும் நான் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டேன்னா எனக்கு ஒன்றுமே இருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம எவ்வளோ ஆண்டவருக்கு கொடுக்குறோமோ அதுக்கு அதிகமாக ஆண்டவர் நம்மளை ஆசிர்வதித்து பிளஸ் பண்ணுவார். My dear friends, எதுக்கு ஆண்டவர் இப்படி நம்மளை ஆசிர்வதிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஆண்டவர் நம்மளை ஆசிர்வதிக்கும் போது, நம்மளை பெருக செய்யும் போது அவருக்கு மகிமை உண்டாகும். நம்ம ஆண்டவருடைய நாமத்தை நம்ம கேரி பண்ணியிருக்கிறதுனால, அதை நம்ம சுமக்கிறதுனால ஆண்டவர் நம்மளை ஆசிர்வதிக்கும் போது அந்த ஆசிர்வாதத்தை மற்றவங்களுக்கும் ஒரு ஆசிர்வாதமாக அவர் வைப்பார். அவர் நம்மளை ஆசிர்வதிக்கும் போது அவருடைய வல்லமை, அவருடைய ஞானம், அவருடைய நன்மையை மற்றவங்க நம்ம வாழ்க்கையில பார்க்க முடியும். அதனாலதான் அவ்வளோ நம்மளை ஆசிர்வதிக்கிறார். 1000 மடங்கு நம்மளை ஆசிர்வதிக்க அவர் ஆசைப்படுறார், அவர் விரும்புகிறார். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை ஆண்டவர் ஆசிர்வதிக்கும் போது நம்ம மற்றவங்களுக்கும் ஒரு பிளெஸ்ஸிங்காக இருப்போம், ஆசீர்வாதமாக இருப்போம். ஸோ இன்றைக்கு ஆண்டவர் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிக்கும்படியாக அவர் விரும்புகிறார். இந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோமா? சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இன்றைக்கு அவர்களுக்கு உம்முடனே ஒரு நெருக்கமான உறவை தாரும் சுவாமி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வசனத்தை வாசித்து அதன்படி நடக்க அவர்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. உம்முடைய வசனத்தை கீழ்ப்படிய கிருபை தாரும் சுவாமி. உம்முடைய சித்தத்தை தெரிந்து கொள்ள கிருபை தாரும் சுவாமி. அதன்படி அவர்கள் நடக்க கிருபை தாரும் அப்பா. அவர்களுடைய சித்தங்கள், அவர்களுடைய யோசனைகள், அவர்களுடைய ஆசைகள் எல்லாவற்றையும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து உம்முடைய சித்தத்தை அறிந்து கொள்ள கிருபை தாரும் அப்பா. அதன்படி நடக்கும் பொழுது நீர் அவர்களை பல மடங்கு ஆசீர்வதியும் சுவாமி. அதே போல அவர்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்க கிருபை தாரும் சுவாமி. உமக்காக கொடுக்க கிருபை தாரும் சுவாமி. அப்பொழுது நீர் 2 மடங்காக அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்தியும் சுவாமி. மற்றவங்களுக்கு கொடுக்கும்படி அவர்களுடைய கைகளை நீர் ஸ்திரப்படுத்தும் சுவாமி. அவர்களை ஆசீர்வதியும் சுவாமி. நீர் 1000 மடங்கு அவர்களை ஆசீர்வதியும், அவர்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், அவர்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பிள்ளைகளுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் சுவாமி. அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்தியும், 1000 மடங்கு பெருக்கத்தையும் தாரும், அவர்களை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.
இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். Dr. Paul Dhinakaran மற்றும் குடும்பத்தினர் இயேசு அழைக்கிறார் பங்காளர்களை நேரில் சந்தித்து உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க திருச்சி வருகின்றனர்.
கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது.
என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ண அடுத்த மாதமே வேலை கிடச்சிருச்சு. நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிச்சு.
எவாஞ்சலிஸ்ட் சிஸ்டர் ஜெபிச்சாங்க. எங்கள் மருமகளுக்கு குழந்தை இல்லை, ஒரு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க ஜெபிச்ச அந்த மாதமே அவங்க கர்ப்பிட்டாங்க.
பல்வேறு தேவைகளுக்காக காத்திருக்கும் உங்கள் யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை ஏறெடுக்கும் இந்த இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டத்திற்கு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். நாள் பிப்ரவரி 16 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு. நடைபெறும் இடம் கலைஞர் அறிவாலயம், எண் 21, கரூர் பைபாஸ் சாலை, சத்திரம் பேருந்து நிலையம் அருகில், திருச்சி. மேலும் விவரங்களுக்கு 9840497036.